Please subscribe Sadhguru Sai Creations.
நமக்கு தெரிஞ்ச நிறைய பேருக்கு, அருகாமையில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு, நிறைய பேர் வீடுகள்லேயே இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதுதான் புற்றுநோய் அப்படின்னு சொல்கிறோம், கேன்சர். ஏதாவது ஒரு செல்லில் இந்த கேன்சர் செல்லாக மாறும்போது வளர்ச்சி அதிகமாக அதிகமாக என்ன ஆகுதுன்னா பல மடங்கு அது வந்து அதோட வளர்ச்சி அதிகரிச்சுக்கிட்டே போகுது. ஒருவேளை நமக்கு இந்த மார்பக புற்றுநோய் வருவதற்கு முன்னாடி நமக்கு என்னென்ன சிம்டம்ஸ் தெரியும், செல்ஃபாக நம்ம எப்படி அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்றதும் ஒவ்வொரு பெண்களும் தெரிஞ்சுக்க வேண்டும். செர்விக்ஸில் வந்து நமக்கு கேன்சர் இருந்துச்சுன்னா அடிக்கடி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வர மாதிரியோ, இல்லை செர்விக்ஸில் இருந்து, அது வெஜனால இருந்து நமக்கு டிஸ்சார்ஜ் வர மாதிரியோ ஒரு சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி அடிக்கடி யூஸ் பண்ணுற காஸ்மெட்டிக்ஸாக இருக்கட்டும், இல்லை ஹேர் டை நம்ம யூஸ் பண்ணுறோம், பர்ஃப்யூம்ஸ் யூஸ் பண்ணுறோம், இந்த மாதிரி நம்ம தெரியாமல் செய்யக்கூடிய சில தவறுகள் காலப்போக்கில் அது கேன்சர் செல்களை வர வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை புற்றுநோய் வந்த பிறகு நம்ம சித்த மருந்துகள் எடுத்துக்கலாமா, இதுக்கப்புறம் இன் ஃப்யூச்சரில் எனக்கு வராமல் இருக்கணும், அதற்கான மருந்துகளும் எடுத்துக்கலாமான்ற ஒரு கன்ஃபியூஷன் நிறைய பேருக்கு இருக்குது. நம்ம உணவோடு சேர்த்தே அந்த மருந்துகள், அந்த மூலிகைகளை தினமும் உணவோடு சேர்த்து சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா இதுக்கு நம்ம வராமல் நல்லாவே தடுக்க முடியும். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். இன்றைக்கு காலகட்டத்தில் ரொம்ப அச்சுறுத்தக்கூடிய ஒரு பிரச்சனை நிறைய பேருக்கு பரவிக்கிட்டே இருக்குது. எங்கேயோ ஒருத்தருக்கு இருந்த மாதிரி இருந்தது, இப்போது நமக்கு தெரிஞ்ச நிறைய பேருக்கு, அருகாமையில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு, நிறைய பேர் வீடுகள்லேயே இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதுதான் புற்றுநோய் அப்படின்னு சொல்கிறோம், கேன்சர். ஜென்ரலாக நம்ம ஒவ்வொருத்தவங்களோட பாடியிலுமே கேன்சர் செல்ஸ் வந்து மைன்யூட்டாக இருந்துகிட்ருக்கும். ஏதாவது நம்ம எடுக்கக்கூடிய உணவு, இதுதான் மெயின் ரீசன் அப்படின்னு சொல்லலாம். உணவின் மூலியமாக அது டக்குன்னு ஏதாவது ட்ரிகர் ஆகும்போது, அது தூண்டப்படும் போது அதோட வளர்ச்சி அதிகமாக ஆகுதுன்னு சொல்லலாம். பொதுவாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான செல்களில் ஏதாவது ஒரு செல்லில் இந்த கேன்சர் செல்லாக மாறும்போது வளர்ச்சி அதிகமாக அதிகமாக என்ன ஆகுதுன்னா பல மடங்கு அது வந்து அதோட வளர்ச்சி அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இப்போது ஒரு புற்று வளருது அப்படின்னா நாளடைவில் என்னென்னா அது வளர்ந்துக்கிட்டே போகிற மாதிரி நம்ம உடல்லையும் செல்கள் வந்து மல்டிப்ளிகேஷன் அதிகமாகிட்டே போகுது. இது எந்த உறுப்புலையும் நமக்கு வரலாம், ரத்தத்துலேயும் வரலாம், இல்லை எலும்புகள்லையும் வரலாம், உடல் உள்ளுறுப்புகள்லையும் வரலாம். அந்த மாதிரி எங்கே இருக்கக்கூடிய செல்கள் பாதிக்கப்பட்டாலும் இந்த கேன்சர் அப்படின்ற இந்த நோய் பரவ ஆரம்பிக்குது. குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரு அவேர்னஸ் இல்லாததுனால நிறைய பேருக்கு இதுக்கான என்ன சிகிச்சைகள் எடுக்கலாம், இல்லை ஒருவேளை நமக்கு கேன்சர் இருக்கும் பட்சத்தில், இப்போது பேரண்ட்ஸ்க்கு கேன்சர் இருக்குன்னா அடுத்த ஜென்ரேஷனில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்ற ஒரு அவேர்னஸ் இல்லாததுனால இது பரவிக்கிட்டே இருக்குது, அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக நம்ம எடுக்கக்கூடிய உணவு தான் இதுக்கு வந்து மேஜர் ரோல் ப்ளே பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஹெரிடிட்டியா. ஸோ இதுக்கு அடுத்தடுத்த தலைமுறைக்கு இப்போ பேரண்ட்ஸ்க்கு இருக்குன்னா நிச்சயமாக அடுத்த ஜென்ரேஷனுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது முழுவதுமாக நம்ம என்ன பண்ணணும், வர்றதுக்கு முன்னாடியே அதற்கான தடுப்பு மருந்துகளும் மற்றும் அதற்கான சிகிச்சை முறைகளும் நம்ம எடுத்துக்கிட்டே வரணும். சிகிச்சை முறைகள் அப்படின்னு சொல்லும்போது சித்த மருத்துவத்தில் பேசிக்காக நம்ம உணவோடு சேர்த்தே அந்த மருந்துகள், அந்த மூலிகைகளை தினமும் உணவோடு சேர்த்து சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா இதுக்கு நம்ம வராமல் நல்லாவே தடுக்க முடியும். அதாவது anti cancers drugs, anti cancer herbs அப்படின்ட்டு நிறைய மூலிகைகள் சித்த மருத்துவத்தில் இருக்குது. அதாவது கேன்சர் எந்த ஸ்டேஜில் இருந்தாலும் அதை எதிர்த்து போராடக்கூடிய வலிமை இருக்கக்கூடிய மூலிகைகளும் இருக்குது, கேன்சர் வராமல் தடுப்பதற்கான மூலிகைகளும் இருக்குது. ஒருவேளை புற்றுநோய் வந்த பிறகு நம்ம சித்த மருந்துகள் எடுத்துக்கலாமா, இதுக்கப்புறம் இன் ஃப்யூச்சரில் எனக்கு வராமல் இருக்கணும் அதற்கான மருந்துகளும் எடுத்துக்கலாமான்ற ஒரு கன்ஃபியூஷன் நிறைய பேருக்கு இருக்குது. நான் வந்து ரேடியேஷன் முடிச்சிருக்கேன், கீமோதெரப்பி இவ்வளோ சிட்டிங்ஸ் நான் முடிச்சிருக்கேன், இதுக்கப்புறம் நான் வந்து ஹெல்த்தியாக இருக்கணும் இல்லைங்களா? ஸோ கீமோ ரேடியேஷன்லாம் கொடுத்தனா ஹெல்த்தி டிஷ்யூஸ்லையும் அது வந்து அஃபெக்ட் பண்ணியிருக்கும். இதுக்கப்புறம் நம்ம பழைய நிலைமைக்கு நம்ம உடல் ஒரு ஆரோக்கியமான ஒரு உடல் வரணும், ஸோ ஹெல்த்தியாக நான் இருக்கணும், அதற்கு ஏற்ற மாதிரியான சித்த மருந்துகளும் எடுத்து தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ இதை பற்றின ஒரு அவேர்னஸ், புரிதல் அப்படின்றது எல்லாருக்குமே தேவை. பொதுவாக ஜென்ரலாக நம்ம வந்து பார்த்தோம்னா இந்த கேன்சர் வராமல் தடுப்பதற்கு நம்ம உணவிலே இருக்கக்கூடிய மூலிகைகள் என்ன, தினமும் நம்ம அன்றாட உணவில் பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் மிக சிறந்த ஒரு ஆன்டி கேன்சரஸ் ஹெர்ப் அப்படின்னு சொல்லலாம். மஞ்சள், இஞ்சி, பூண்டு இது எல்லாமே உணவில் நிறைய சேர்த்துக்கிட்டே வரணும். இதுக்கப்புறம் முக்கியமாக பார்த்தோம்னா நெல்லிக்காய் சொல்லலாம். இந்த நெல்லிக்காய் தினமும் சாறு எடுத்து நம்ம குடிச்சிக்கிட்டே வரணும். நெல்லிக்காய் சாரோட ஒரு கொஞ்சமாக ஒரு 3 சிட்டிகை அளவு மஞ்சள் சேர்த்து குடிச்சிக்கிட்டே வரணும். ஸோ இது தினமும் காலையில் நம்ம எடுத்துக்கிட்டே வந்தோம்னா இந்த கேன்சர் செல்களோட வளர்ச்சி குறைய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் முக்கியமாக பார்த்தோம்னா சுக்கு பால். இது நிறைய பேர் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். மஞ்சள் பால், டர்மரிக் மில்க், கோல்டன் மில்க் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். இதையுமே நம்ம பயன்படுத்தலாம். ஆனால் அதே மாதிரி தான் இந்த சுக்கு பாலும் நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். தினமும் இரவு தூங்கும் போதோ இல்லை ஏதாவது ஒரு வேளை நம்ம என்ன பண்ணோம்னா சுக்கை லேசாக வறுத்துக்கணும். வறுத்து மேல் தோல் எல்லாமே நீக்கி எடுத்து வச்சுக்கணும். இதை பவுடர் பண்ணி வஸ்திரகாயம் செய்யணும். வஸ்திரகாயம்னா ஒரு பாத்திரத்துக்கு மேலே சுத்தமான வெண்மை நிற அந்த காட்டன் கிளாத்தை வந்து கட்டிட்டு இந்த பவுடர் பண்ணி வச்சுருக்கிற சுக்கை அதில் போட்டு நம்ம லேசாக தேய்ச்சிட்டே வரணும். அப்போ என்ன பண்ணோம்னா ஃபைன் பவுடர் மட்டும் அந்த பாத்திரத்துக்கு கீழே நமக்கு கிடைக்கும். இந்த பவுடரை எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். இந்த சுக்கு பொடியை தான் நம்ம தினமும் பாலில் கலந்து குடிச்சிக்கிட்டே வரணும். இது என்ன பண்ணுன்னா நம்ம உடலில் எங்கேயாவது கேன்சர் செல்களோட வளர்ச்சி வர ஆரம்பிக்குது அப்படின்னா இம்மிடியட்டாக அதை வந்து தடுக்கிறதுக்கான ஆற்றல் இதில் இருக்குது. அப்போ தினமும் நம்ம சுக்கு பாலை எடுத்துகிட்டு வரலாம்.
இல்லை அப்படின்னாலும் மஞ்சள் பாலும் நம்ம கொடுத்துட்டு வரலாம். இந்த சுக்கு மஞ்சள் இந்த இரண்டுமே நம்ம உணவில் அதிகமாக சேர்த்துட்டு வரணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் மார்பக புற்றுநோய் மற்றும் யுட்ரஸில் வரக்கூடிய புற்றுநோய், அதாவது சர்விக்ஸ் கேன்சர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த யோனி வாசலில் வரக்கூடிய இந்த புற்றுநோயும் நிறைய பெண்களுக்கு இன்றைக்கி வந்துட்டுருக்கு. ஒருவேளை நமக்கு இந்த மார்பக புற்றுநோய் வருவதற்கு முன்னாடி நமக்கு என்னென்ன சிம்டம்ஸ் தெரியும், செல்ஃபாக நம்ம எப்படி அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்றதும் ஒவ்வொரு பெண்களும் தெரிஞ்சுக்க வேண்டும். பொதுவாக பேரண்ட்ஸ்க்கு என் அம்மாவுக்கு இருந்தது, ஸோ எனக்கும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? ஒரு 35 வயதை கடந்து இருக்கக்கூடிய பெண்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வருடத்திற்கு ஒரு முறை பரிசோதனை செய்வது ரொம்ப நல்லது. மேமோகிராம் எடுத்து பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. செல்ஃபாக நம்ம அனலைஸ் பண்ணும்போது ஸோ ஒவ்வொரு மந்த் இல்லை 6 மாதத்துக்கு ஒரு முறை ஸோ பிரெஸ்ட்டை நல்லா செக் பண்ணி பார்க்கணும். எங்கேயாவது சின்ன சின்ன கட்டிகள் நம்ம கைக்கு தென்படுதா இல்லை லம்ஸ் மாதிரி தெரியுதா அப்படின்னு பார்க்கணும். ஸோ ரெண்டு பிரெஸ்ட்டோட சைஸும் வந்து வேரியேஷன் ஏதாவது தெரியுதா அப்படின்றதும் நம்ம செக் பண்ணிட்டு வரணும். இல்லை நிப்பிள்ஸ்லேருந்து ஏதாவது டிஸ்சார்ஜ் இருக்கா, ஸோ வழக்கத்துக்கு மாறாக ஏதாவது ஃப்ளூயிட்ஸ் வந்து அதில் நிப்பிள்ஸ்லேருந்து வர மாதிரி இருக்கா அப்படின்றதையும் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கணும். அதே மாதிரி தான் யுட்ரஸில் அந்த செர்விக்ஸில் நிறைய பேருக்கு கேன்சர் வர்றதை நம்ம பார்க்குறோம். அப்போது ப்ளீடிங், ஸோ எவ்ரி மந்த் நமக்கு வந்து மென்ஸ்ட்ரல் சைக்கிள் நடக்கும்போது ப்ளீடிங்கில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா அப்படின்றது பார்த்துக்கணும். செர்விக்ஸில் வந்து நமக்கு கேன்சர் இருந்துச்சுன்னா அடிக்கடி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வர மாதிரியோ இல்லை செர்விக்ஸில் இருந்து அதாவது வெஜனால இருந்து நமக்கு டிஸ்சார்ஜ் வர மாதிரியோ ஒரு சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். காரணமே இல்லாமல் உடல் எடை குறைஞ்சிக்கிட்டே போகிற மாதிரி இருக்கும், ஸ்டாமினா இல்லாத மாதிரி இருக்கும், உடலில் ரத்தம் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகள் இருந்துச்சுன்னா உடனடியாக நம்ம செக் பண்ணிக்கணும். ஒருவேளை நமக்கு பிரெஸ்டில் கேன்சர் இருக்கும் பட்சத்தில் இம்மிடியட்டாக அதுக்கு என்ன சிகிச்சைகள் எடுக்கலாம்? ஸோ இதனையே வந்து நம்ம யோசிச்சு யோசிச்சு நாட்களை கடத்திட்டுருக்குறோம். என்ன சிகிச்சைகள் எடுத்தாலும் அதற்கு சித்த மருந்துகள் கூட நம்ம எடுக்கலாம். இல்லை சித்த மருத்துவம் மட்டுமே நான் எடுக்கிறேன், இந்த கேன்சர்லேருந்து வெளியே வர முடியுமா அப்படின்னா நிச்சயமாக முடியும். இந்த கேன்சர் இந்த பைராய்ட்ஸ் டெஸ்ட் பார்க்கும்போது எந்த ஸ்டேஜில் இருக்கோ அதற்கேற்ற மாதிரி சித்த மருந்துகளை நம்ம எடுத்துகிட்டு வரணும். இதற்கு பேசிக்காக அந்த ஸ்டேஜஸை பொறுத்து பேசிக் ஹெர்பல் மெடிசன்ஸை கொடுத்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் செகண்ட் ஸ்டேஜ் நம்ம வந்து cure பண்ண முடியுமா, இல்லை செகண்ட் ஸ்டேஜ் வந்து கிராஸ் பண்ணியிருக்கு அப்படின்னா பெருமருந்துகளை கொடுத்து நம்ம இதை cure பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்கணும். இதுக்கு முக்கியமாக பார்த்தோம்னா தாள கருப்பு பூரம் சார்ந்த மருந்துகளை நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இந்த பூரம் அப்படின்னு சொல்லும்பொழுதே புற்றுநோய் செல்களை மிக விரைவில் அழிக்கக்கூடிய ஆற்றல் இந்த பூரம் சார்ந்த மருந்துகளுக்கு இருக்குது. பூர எண்ணெய், பூர பற்பம் இது எல்லாமே சித்த மருத்துவத்தில் காலம் காலமாக இந்த கேன்சர் நோய்க்கு நம்ம ஸ்பெஷலாக கொடுத்துட்ருக்குறோம். அதே மாதிரி வெண்கொடி வேலி, அதாவது பிளம்புகோ சைலானிகா அப்படின்னு சொல்கிறோம். இந்த வெண்கொடி வேலி சேர்ந்த மருந்துகளை பூர எண்ணெயோடு கலந்து கொடுக்கும் பொழுதோ இல்லை பூர பருப்பத்தோடு சேர்த்து கொடுக்கும் பொழுதோ அதிகமான ஒரு பலனை நம்ம பெற முடியும்.
இந்த வெண்கொடி வேலி எண்ணெயை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, இதை இன்டர்னலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், வெளிப்பிரயோகம் எக்ஸ்டர்னலாகவும் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ உள்ளுக்கு பயன்படுத்தும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் எந்த மாதிரியான அந்த செல்ஸ் வந்து நமக்கு அஃபெக்ட் ஆகிருக்கு, எந்த அளவுக்கு இருக்குது, அதை பொறுத்து தான் இந்த வெண்கொடி வேலி எண்ணெயை பாலோடு கலந்து ஒரு நாளைக்கு 2 அல்லது 3 வேளை நம்ம கொடுத்துட்டு வரலாம். இல்லை ஒரு வேளை எக்ஸ்டர்னலாக நமக்கு வந்து இது தேவைப்படுதுனாலும் வெளிப்பிரயோகமாகவும் இந்த வெண்கொடி வேலி எண்ணெயை பயன்படுத்தலாம். உணவு முறைகளை பொறுத்த வரைக்கும் நாம் செய்யக்கூடிய சில தவறுகள் அன்றாட வாழ்வில், இப்போ நம்ம ஃபாஸ்ட் லைஃப்பில் இருக்கிறோம், சில விஷயங்களை அவாய்ட் பண்ண முடியாது, இருந்தாலும் முடிந்த அளவுக்கு நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதிகமாக பிளாஸ்டிக்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ சின்ன சின்ன இப்போது பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ்லலாம் கூட நம்ம என்ன பண்ணுறோம்னா, லஞ்ச் குழந்தைகளுக்கு கொடுத்து அனுப்புறது, இல்லை நம்ம திரும்ப யூஸ் பண்ணுறது. ஸோ யூஸ் அண்ட் த்ரோ கப்ஸ்லாம் இருக்குது இல்லைங்களா, நம்ம என்ன பண்ணுறோம், ஒன்ஸ் அதை யூஸ் பண்ணிவிட்டு சேஃபாக நல்லா கழுவி வச்சுட்டு திரும்ப திரும்ப அதை யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். அதே மாதிரி தான் வாட்டர் பாட்டில்ஸ் நம்ம வாங்கினாலும் யூஸ் அண்ட் த்ரோ அப்படின்னு அதிலே நோட் பண்ணியிருப்பாங்க. திரும்பவும் நம்ம என்ன பண்ணுறோம்னா அதை வாஷ் பண்ணி திரும்ப திரும்ப யூஸ் பண்ணுறதுனாலையும் நிறைய பிரச்சனைகள் வருது. அதே மாதிரி கிச்சனில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சில பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ், கண்டெய்னர்ஸ் யூஸ் பண்ணுறோம், இல்லை அந்த வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுற பேட்ஸ் இருக்குது. ஸோ இந்த பேட்ஸில் திரும்ப திரும்ப நம்ம வெஜிடபிள்ஸ் கட் பண்ணிக்கிட்டு யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது சின்ன சின்ன பிளாஸ்டிக் துகள்கள் உணவோடு கலந்து அதை நம்ம சாப்பிட்றதுக்கான அபாயம் இருக்குது. மைக்ரோவேவன் யூஸ் பண்ணும்போது நம்ம பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்துறதை அவாய்ட் பண்ணியே ஆகணும். இந்த மாதிரி சில சில நம்ம தெரியாமலோ இல்லை ஃபாஸ்ட்டாக செய்யணும் அப்படின்றதுக்காக செய்யக்கூடிய தவறுகளை நம்ம நிச்சயமாக மாற்றிக்கொள்ளணும். அதே மாதிரி அடிக்கடி யூஸ் பண்ணுற காஸ்மெட்டிக்ஸாக இருக்கட்டும், இல்லை ஹேர் டை நம்ம யூஸ் பண்ணுறோம், பர்ஃப்யூம்ஸ் யூஸ் பண்ணுறோம், இந்த மாதிரி நம்ம தெரியாமல் செய்யக்கூடிய சில தவறுகள் காலப்போக்கில் அது கேன்சர் செல்களை வர வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ப்ரிசர்வ்டு ஐட்டம், அதுக்கப்புறம் ரொம்ப பதப்படுத்தப்பட்ட உணவுகளை திரும்ப திரும்ப சாப்பிட்றது, ஒரு முறை சமைத்த உணவை திரும்ப ரீஹீட் பண்ணி சாப்பிட்றது, ஃப்ரிட்ஜில் பல நாட்களாக ஸ்டோர் பண்ணி வைத்த உணவுகளை சாப்பிட்றது, இந்த மாதிரி உணவு பழக்கங்களை நிச்சயமாக நம்ம மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒருவேளை நமக்கு முன்னாடி இருந்த ஜென்ரேஷன்ஸ்க்கு, நம்ம பேரண்ட்ஸ்க்கு இந்த மாதிரி கேன்சர் செல்கள், கேன்சரால் பாதிக்கப்பட்டவர்கள் இருந்தால் அடுத்த ஜென்ரேஷன் நம்ம ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து இந்த மாதிரி மூலிகை மருந்துகள் மற்றும் சித்த மருந்துகள் யூஸ் பண்ணி அதிலிருந்து நம்ம எப்படி நம்ம பாதுகாத்து கொள்ளலாம் அப்படின்றத யோசிக்கணும். ஒருவேளை கேன்சர் செல்கள் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக சித்த மருந்துகள் இதில் எடுத்துக்கலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு பதிவாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.